உங்களுக்கு இரங்கும்படி கர்த்தர் காத்திருப்பார். உங்கள்மேல் மனதுருகும்படி எழுந்திருப்பார். ஏசாயா 30:18. இந்நாள்வரை எல்லா இக்கட்டின் மத்தியிலும் நாம் நிர்மூலமாகாதிருக்கிறது கர்த்தருடைய கிருபையே. நம்மேல் மன உருக்கமான கர்த்தர் முடிவில்லா இரக்கமும் கிருபையும் நீதியும் உள்ளவர். நம்முடைய மீறுதல்கள் நிமித்தம் நம்மை கைவிடாத தேவன் நம் மனம் திரும்புதலுக்காய் காத்திருக்கிறார். முழு உள்ளத்தோடு ஜெபிக்கையில் கர்த்தர் நம் ஜெபத்தை கேட்டு நமக்கு இரங்கி நமக்கு பதில் அருளுவார். அன்பான பரலோக பிதாவே, இந்த வருடத்தின் கடைசி மாதத்தை காண செய்த உம் கிருபைக்காய் நன்றி. உம் இரக்கத்திற்காகவும் எங்கள் மேலுள்ள உம் மனதுருக்கத்திற்காகவும் நன்றி சொல்லுகிறோம். எங்களை எல்லா இக்கட்டிலும் இருந்து விடுவித்து ஆசீர்வதித்து உயர்த்துவதற்காய் நன்றி. எங்கள் சுகபல ஜீவன் மற்றும் எல்லா தேவைகளையும் நிறைவாய் அருளி செய்து இந்த மாதம் முழுவதும் நடத்தி அருளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஆமேன்.